அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிலேயேமிக அழகிய பண்புகளை கொண்டவர்களாக திகழ்ந்தார்கள். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 4627. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளையும் கொள்கை கோட்பாடுகளையும் தம் சமுதாயத்திற்கு எந்த அளவிற்கு வலியுறுத்தி போதித்தார்களோ அதே அளவிற்கு நற்பண்புகளையும் போதித்திருக்கின்றார்கள். அந்த நற்பண்புகளின் முன்மாதிரியாக தாங்களே வாழ்ந்து காட்டியும் இருக்கின்றார்கள் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. ஒருவர் தொழுகையாளியாக, நோன்பாளியாக, அல்லாஹுவை சரியாக நம்பக்கூடியவராக இருப்பது மட்டும் மார்க்கத்தின் முழு அம்சங்களை கடைபிடிப்பதாக ஆகாது. மேலும் அவர் தனக்குள் நல்ல பண்புகளையும் கொண்டவராக இருக்க வேண்டும் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகிறார் என்பதற்கான அடையாளம். அல்லாஹ் நமக்கும் அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை அருள்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.